ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையிலே இன்னைய தினம் நம்முடைய அனுபவத்துக்கு விஷயமாக இந்த திருப்பாவையிலே ஆழிமழைக்கண்ணான்னு தொடங்கக்கூடிய நாலாவது பாசுரத்தினுடைய பகவன் நாமமானது அமைந்திருக்கிறது. இப்பாசுரத்திலே பாழியந்தோளுடை பற்பநாபன் என்று எம்பெருமான குறித்து ஆண்டாள் அருளி செய்திருக்கிறார். பற்பநாபன் என்னால் என்ன அர்த்தம்? தன்னுடைய திருவுந்தியிலிருந்து ஒரு தாமரை மூலமாக அந்த திருவுந்தி தாமரையிலே பிரம்மாவை சிருஷ்டி பண்ணி அவன் மூலமாக வியஷ்டி சிருஷ்டியை எல்லாம் எம்பெருமான் தானே பண்ணுகிறான். இப்படி ஒரு சிருஷ்டிகர்த்தாவாகவும் எம்பெருமான் தானே இருக்கிறான்ங்கிறத சொல்லக்கூடிய திருநாமம். ஆனால் அந்த எம்பெருமான் அவன்தான் காக்கும் இயல்பினாச்சே. இப்ப அந்த சிருஷ்டி பண்ணி தன்னாலே படைக்கப்பட்டவர்களை எல்லாம் எப்படி ரட்சிக்கிறான் என்னால் தன்னுடைய தோள் வலிமையினாலேயே ரட்சித்து விடுகிறான். ஸ்ரீராமாயணத்திலே சக்கரவர்த்தி திருமகனை குறித்து திருவடியானவர் பிராட்டியின் இடத்துல ஒரு வார்த்தை சொல்லுகிறார். பாகுச்சாயாம் அவஷ்டப்தோ யசி லோகோ மகாத்மனஹா என்று. பெருமாளுடைய அந்த திருத்தோள்களுடைய நிழலிலேதான் ரக்ஷிய வர்க்கங்கள், காக்கப்படக்கூடிய வர்க்கங்களான இந்த உபய விபூதிகளும், நித்திய விபூதி என்ன, லீலா விபூதி என்ன, எல்லாம் அடைக்கலம் புகுந்திருக்கின்றனா என்று திருவடி அவ்விடத்திலே சொல்லுகிறார். அப்படி அந்த எம்பெருமானுடைய தோள்களின் கீழே அந்த நிழலிலே நாம் எல்லாரும் அடைக்கலம்னு சேர்ந்தாலும் அந்த எம்பெருமானுடைய திருவுள்ளமானது எப்படி இருக்கிறது அப்படின்னா, ரக்ஷ வர்க்கம் நம்மால காக்கப்பட வேண்டிய வர்க்கம் இவ்வளவுதான் இருக்கா, இன்னும் நிறைய இடம் இருக்கு போல் இருக்கே அப்படின்னு தான் எம்பெருமான் நினைக்கிறான். அப்படி பாழி தோள் அம் தோள் அப்படின்னு அதை ரெண்டாக பிரித்து கொள்ள வேணும். அந்த எம்பெருமானுடைய திருத்தோள்களானவை ரக்ஷ வர்க்கம் அனைத்துக்கும் இடமுடைத்தாக இருக்கிறது, அத்தனை வலிமையுடையதாகவும் இருக்கிறது. அப்ப பாழித்தோள்னா இடமுடைய தோள், வலிமையான தோள்னு ரெண்டு அர்த்தம். அம் தோள், அம் தோள்னா அழகிய தோள்கள் அர்த்தம். அது ரட்சிக்கிற தோள்லாம் கிடையாதுன்னே வச்சுப்போமே, இருந்தாலும் விட முடியாத வடிவழகோடே கூடின தோள்கள். ஆனா அந்த தோள்கள்ல அடைக்கலம் மட்டும்தான் போய் சேரணுமான்னா அழகா இருக்கேன்னு கூட போய் அந்த தோள்களிலே அணைந்து கொள்ளலாமே. அப்படிப்பட்டதான தோள்களை உடையவனான பற்பநாபன், இப்படிப்பட்ட வலிமை மிகுந்த மிடுக்குடைய தோள்களை உடையவனான எம்பெருமான் தன் திருவுந்தி தாமரையிலிருந்து பிரம்மாவை படைத்து அந்த பிரம்மாவின் மூலமாக வியஷ்டி சிருஷ்டியை தானே பண்ணுகிறான். இப்படி பிரம்மாவை படைத்து அவர் மூலமாக படைக்கப்பட்ட ஜீவராசிகள் என்ன, இப்படி பிரம்மாவேயாகவும் இருக்கவுமான். இப்படி இருக்கக்கூடிய எல்லாரையும் தன்னுடைய தோள்களின் கீழே வைத்துக் கொண்டு எம்பெருமான் ரட்சிக்கிறான் என்ன ஆண்டாளி பாசுரத்திலே நமக்கு பாழியந்தோளுடை பற்பநாபன் என்ன எம்பெருமானே சர்வ ரக்ஷகன் என்பதை காட்டிக் கொடுக்கிறான். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.